Hi guys, welcome to Raasi Galata. Raasi Galata நாம் இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோன்னா, பூண்டு உரிக்க ரொம்பவே என்ன மாதிரி கஷ்டப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த டிப்ஸ் எல்லாமே. அட பூண்டு உரிக்கிறதுக்கு இத்தனை டிப்ஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, பூண்டு முழுசையும் நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம இது போல் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நம்ம கட் பண்ணும் போதே அந்த தோல் வந்து உறிஞ்சி வ வந்துடும். ஸோ நமக்கு வந்து உரிக்க வேண்டிய வேலை இல்லை. அதுக்கப்புறமா அந்த தோலை வந்து நம்ம ஊதி விட்டோம்னா அந்த தோல் பறந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது போல் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கொஞ்சம் எடுத்து அந்த பூண்டு மேலே இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டிங்கன்னா அந்த தோல் எல்லாமே உறிஞ்சி வந்துடும். காஞ்ச பூண்டாக இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணும் போதே தோல் வந்து உறிஞ்சிரும். அப்படி அந்த ஒரு ச டைம் வந்து புது பூண்டு வரும் பார்த்தீங்களா, ஈர பூண்டு, அந்த மாதிரி டைமில் தான் நம்ம இது போல் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தோம்னா அந்த தோல் வந்து அந்த மாவுலேயே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பூண்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது போல் நம்ம என்ன பண்ணலாம்னா கத்தியை வச்சு நடுவில் குத்துனோம்னா பாதி தோல் உரிச்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற தோலை நம்ம அப்படியே எடுத்துடலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், நடுவில் மட்டும் நான் வந்து ரவோன்னு ஒரு கீரல் மாதிரி ஒன்று போட்டனாலே தோல் எல்லாம் உறிஞ்சிட்டு வந்துடும். நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பூண்டு உரிக்கிறதுக்கு இத்தனை டிப்ஸ் இருக்கான்ட்டு. ஸோ இந்த மாதிரி நான் வந்து இப்போ ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து உரிச்சு காட்டுறேன் பாருங்களேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு பீலாக வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு பதிலாக நான் எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கோடு போட்டு நீங்கள் வந்து பூண்டை உரிச்சிங்கன்னா உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நாங்களாம் எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் வந்து பூண்டை வந்து உரிப்போம். அதாவது எப்படின்னா, மேலே வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லேயர் மாதிரி ஒரு கோடு போட்டிங்கன்னா மொத்த தோலை வந்து உரிச்சிட்டு வந்துடும். ஸோ வந்து இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இந்த மேலே வந்து ஒரு கொண்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, இது போல் ஒவ்வொரு பூண்டாக வந்து கத்தி விட்டு கத்தி விட்டு எடுத்தோம்னா ஒவ்வொரு பூண்டும் உரிச்சிட்டு வந்துடும். நம்ம வந்து ஒவ்வொன்றையும் கையில் உரிக்கணுன்ற அவசியமே இருக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் மக்கி போயிருக்கோம் பார்த்தீங்களா, மங்கி போயிருக்கோம்ல, நகைலாம் வெட்ட முடியாத அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மொக்கையாகிட்ட பிறகு இருக்கும்ல நெயில் கட்ரு, அதை வச்சு கூட நம்ம என்ன பண்ணலாம், இது போல் ஈஸியாக வந்து பூண்டுங்களை உரிச்சிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்ம நகை வெட்டியை வச்சு இது போல் பூண்டை உரிக்கிறது. ஒவ்வொரு பீலாக வந்து அழகாக சூப் சூப்பராக வந்து நம்ம உரித்து எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நல்லா கொஞ்சம் தண்ணி வந்து சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த சூடாக இருக்கிற தண்ணியில் வந்து நம்ம இது போல் பூண்டுங்க எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம பிச்சு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே ஊற விட்டுட்டோம்னு வச்சுங்களேன்.
அப்படியே சும்மா சூப்பராக என்ன ஆகிடும், அந்த தண்ணியில் வந்து அந்த பூண்டு தோல் வந்து நல்லாவே ஊறி போயிடுமா. நமக்கு வந்து உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம இது போல் நிறையா பூண்டு உரிக்கணுன்னா நீங்கள் இது போல் சுடு தண்ணியில் வந்து பூண்டை போட்டுட்டு நீங்கள் உரிச்சிங்கன்னா பத்து செகண்டில் பத்து கிலோ பூண்டாக இருந்தாலும் சூப்பராக ஈஸியாக உரித்து முடிச்சிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது போல் சிசர் இருந்தால் எடுத்துக்கோங்க. சிசர் இருந்தால் எடுத்துட்டு மோஸ்ட்லி வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா பூண்டோட தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு பூண்டை வந்து நடுவில் வந்து ஒரு கட் பண்ணிங்கன்னா எல்லா தோலை வந்து உரிச்சிட்டு வந்துடும். அப்படி இல்லைன்னா கூட மெலிசாக குட்டி குட்டி தோல் தான் ஒட்டிகிட்டு இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா அதுவும் சரியாயிடும். நெக்ஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் ஹோட்டலுக்கு வந்து நாங்கள் எப்படி பூண்டு உரிப்போம்னா, இது போல் வந்து பூண்டை நல்லா தட்டில் கொட்டி வெயிலில் வந்து நல்லா காய வச்சுப்போம். பூண்டு நல்லா மொறு மொறுன்னு ஆன பிறகு என்ன பண்ணுவோம்னா, இது போல் அரிசி பையில் போட்டு பூண்டை நல்லா ஒரு பத்து அடி அடிச்சுட்டு இது போல் நல்லா தேய்ச்சி கொடுத்தோம்னா பூண்டில் இருக்க தோல் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். பூண்டு தனியாக நின்றும், தோல் தனியாக நின்றும். ஸோ வந்து இதை எல்லாத்தையும் நம்ம அப்படியே கொட்டிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா புடைச்சோம்னா ஒரு பூண்டில் கூட தோல் இருக்கவே இருக்காது. நம்ம பூண்டை வந்து வெயிலில் காய வைக்கும் போது கொஞ்சோண்டு அதில் வந்து எண்ணெயும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அந்த பூண்டை வந்து வெயிலில் காய வச்சோம்னா பூண்டில் தோல் எதுவும் இல்லாமல் பூண்டு சூப்பராக நல்லா தோல் உறிஞ்சி வந்துடும். நம்ம வீட்டுக்கு வந்து இது போல் நம்ம பூண்டை உரிச்சிட்டு இது போல் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது பூண்டு. ஸோ நம்மளுடைய ரெகுலர் லைஃப்பில் நம்ம பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கணும். பூண்டில் மட்டும் இல்லாமல் பூண்டு தோல்லையும் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த தோலையும் வந்து நம்ம தூக்கி போட்டுறாமல் நம்ம வீட்டில் அரிசி பருப்பு அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இது போல் நம்ம ரெண்டு ரெண்டு பூண்டு தோலை போட்டு வச்சோம்னா அந்த புழு பிடிக்கிறது, வண்டு வர்றது, பூச்சி வர்றது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம அரிசியாக இருக்கட்டும் பருப்பாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மாதிரி மாவு மாவாக ஆகும் பார்த்தீங்களா பருப்பு, அந்த மாதிரி கூட ஆகாது இது போல் பூண்டு தோல் வச்சா. நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் ரொம்ப கொசு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. அந்த கொட்டாங்குச்சியில் கொஞ்சம் பூண்டு தோல், கொஞ்சம் தூள் கற்பூரம், கொஞ்சம் வந்து உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேப்பெண்ணெய் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு, வேப்பெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பூண்டு தோலில் இது போல் ஒரு பேப்பரை வந்து கொஞ்சமாக கொளுத்தி நீங்கள் உள்ளே போட்டுட்டு நம்ம வீட்டில் எங்கன்னா ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா நெருப்பு எரியக்கூடாது, இது போல் புகைச்சலாக இருக்கணும். நம்ம இதில் கற்பூரம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப பேட் ஸ்மெல்லாம் வராது, ஒரு நல்ல குட் ஸ்மெல்லோடு தான் இருக்கும். இந்த பூண்டோட ஸ்மெல்லுக்கு என்ன பண்ணும், ஒரு கொசு கூட நம்ம வீட்டை சுற்றி வரவே வராது. இந்த பூண்டு ஸ்மெல்லுக்கு வந்து எல்லா கொசுவும் வந்து செத்து போயிடும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ராசி கலெக்ஷன்லேருந்து இன்றைக்கான அப்டேட்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து புதுசாக வந்திருக்க ஸ்டாக்ஸ் வந்து இது போல் குர்த்தி வித் பேண்ட்டு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இதில் வந்து எஸ்லேருந்து நமக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். ஹேண்ட் வந்து த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. நம்ம சைஸு லென்த்து எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அப்ராக்சிமேட்டாக நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta.